ஹலோ வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா B two bombers பத்தி பார்க்க போறோம். அந்த பாம்பருடைய பவர் என்ன, அதோட கேப்பபிலிட்டி என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஆதரவு கொடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். B two Bomber. இந்த B two Bomber என்னன்னு சொல்லுவாங்க, இது ஒரு அரக்கன்னு சொல்லுவாங்க. இந்த B two Bomber மட்டும் ஏதாவது ஒரு நாடுக்கு மேல பறந்துன்னா அந்த நாடு வந்து மிகப்பெரிய ஆபத்துல இருக்குன்னு அர்த்தம். இந்த B two Bomber ஒரு நாடு மேல பறந்துட்டு இருக்கும் போது அந்த நாடு அது என்ன வேணாலும் பண்ண முடியும். அணுகுண்டாலும் தாக்க கூட முடியும். அது மட்டும் இல்ல, எது வேணாலும் பண்ண முடியும். அவ்வளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அசட் தான் இந்த B two Bomber. இது வந்து எந்த நாடு கிட்ட இருக்குன்னா இது வந்து அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் இருக்கு. இது அமெரிக்காவால தயாரிக்கப்பட்டது இந்த B two Bomber. இந்த B two Bomber ஏன் இந்த அமெரிக்கா தயாரிச்சு, அது ஒரு முக்கிய காரணம் என்னதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ரஷ்யா மற்றும் ரஷ்யால அது வந்து சோவியத் யூனியன், இந்த சோவியத் யூனியன் மற்றும் இந்த அமெரிக்கா இந்த ரெண்டுக்கும் வந்து பனிப்போர் நடந்துகிட்டு இருந்து, அதனால இந்த அமெரிக்கா வந்து இந்த சோவியத் யூனியனை நம்ம ஒரு டீப் ஸ்ட்ரைக் பண்ணணும், நம்ம உள்ள போய் அடிக்கணும், அதுக்கு தயாரிக்கப்பட்டது இந்த B two Bomber. அது அதுதான் இந்த முக்கியமான அசட். இப்போ இந்த உலகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பாம்பர் அந்த B two Bomber மட்டும்தான். இந்த B two Bomber ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இதை ஒரு ப்ராஜெக்ட் இனிஷியேட் பண்றாங்க. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை பதினேழாம் தேதி, இதுதான் அமெரிக்காவோட இம்பார்ட்டான நாள். இப்போ வேற அது முக்கியமான நாள் என்னது, அந்த ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இது அப்பன்னு இந்த பாம்பர்ஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு அமெரிக்காவோட ஆர்மியில சேர்க்கப்படுது. இது வந்த பிறகு அமெரிக்கா ஒரு பிக் டேடி. உண்மையை சொல்லணும்னா இந்த இந்த இது ஒரு கேம் சேஞ்சர் தான். இந்த விமானம் எந்த நாடு மேல பறந்து அது ஆபத்து தான். இந்த விமானம் இருக்கிறது தான் எல்லா நாடுகளுக்கும் பயம். அமெரிக்கா நினைச்சா எந்த நாடும் ஸ்ட்ரைக் பண்ண அளவுக்கு கேபிலிட்டி கொண்டது தான் இந்த B two Bomber வச்சுக்கிட்டு. இந்த B two Bomber வந்து எந்த நாடு மேல பறக்குதோ அந்த நாடால ட்ராக் பண்ணவும் முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து அப்படி தயாரிக்கப்பட்டது. இது வந்து ஃபுல் ஸ்டெல்த் தான். ஸ்டெல்த் டெக்னாலஜி மூலம் தயாரிக்கப்பட்டது இந்த B two Bomber. இந்த B two Bomber வந்து ரீசெண்டா இப்போ வந்து ஈரான் மேல பறந்து ஈரான் மேல குண்டு போட்டுச்சு. அப்போ பார்த்துடுங்க, இந்த ஈரானுடைய ரேடார் கூட இதை ட்ராக் பண்ண முடியல, அவ்வளவுக்கு திணறி போய் இருந்துக்கு பார்த்துடுங்க. அப்ப இதோட சக்தி எவ்வளவு பெரிய சக்தின்னு நினைச்சு பார்த்துடுங்க. இது ஒரு இடத்துல பறந்த அதோட சிங்கிள் வேவ்ஸ் கூட அதுகிட்ட மாட்டாது, அவ்வளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த B two Bomber. இந்த B two Bomber வந்து என்ன மெட்டீரியலை உருவாக்கி இருக்காங்கன்னா அதோட சில பாகங்கள்ல என்னதுன்னா ஆர்ஏஎம் சொல்லி ஒரு இது மெட்டீரியல் இருக்கு. அது என்னதுன்னா ரேடியேஷன் அப்சர்வ் மெட்டீரியல். அதை வச்சு தயாரிச்சனால இதுல வந்து எவ்வளவுதான் ரேடியேஷன் வந்து அந்த வேவ்கள் இதை அடிச்சாலும் அது வந்து பவுன்ஸ் பண்ணி விட்டுரும். அதை இதுக்கு விமானத்தினுடைய இதை காணிக்காம அது பவுன்ஸ் பண்ணி அதனால இதோட எந்த ரேடாரும் இது சிக்கவே செய்யாது. இப்போ வர உலகத்துல நம்பர் ஒன் அட்வான்ஸ்டு என்னதுன்னா இந்த B two Bomber தான். இந்த B two Bomber மணிக்கூருக்கு எவ்வளவு ஸ்பீட்ல போவோம்னா ஆயிரம் கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவோம். அப்போ பாத்துடுங்க, யாராலையும் பிடிக்க கூட முடியாது, அவ்வளவுக்கு ஸ்பீடா போறது தான் இந்த ஒரு இந்த B two Bomber. அது மட்டும் இந்த B two Bomber ஒரு இடத்துல பறக்குதுன்னா ஒரு மலை பறந்து வந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒரு மலையை எப்படி பார்க்கறோமோ அதே மாதிரி தான் பார்க்க முடியும். இந்த B two Bomber உள்ள இன்ஜின் என்னதுன்னா ஒரே கூலிங் ஃபீட், அது வந்து கூலர் இருக்கும் அதுல. அது வந்து அதனால இந்த இன்ஜின்ல இருக்கிற கதிர்வீச்சு வரை அதுல வராது. அவ்வளவுக்கு கூலிங் சிஸ்டம் இருக்கிறது தான் இந்த B two Bomberல இருக்கிற இன்ஜினோட ஸ்பெசிபிக். இந்த B two Bomberல இருக்கிற ஸ்மூத்தியான வேவ்ஸ் இது வந்து ஷார்ப்பா இருக்காது, ரொம்ப ஸ்மூத்தியா இருக்கனால இதுல வேற இந்த கதிர்வீச்சு எல்லாமே பவுன்ஸ் ஆகி போயிடும். அதுதான் முக்கியமான காரணம். அதுல மெட்டீரியலும் அப்படிதான். அதே மாதிரி இது வந்து ஸ்மூத்தி வேவ்ஸ் இதான் கருவா தான் இருக்கும். அதனாலே இதுல வந்து எந்த ரேடியேஷன் அது மட்டும் இல்லை எந்த ரேடாரால டிடெக்ட் பண்ண முடியாது, அவ்வளவு பவுன்ஸ் ஆகி போய்கிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த அமெரிக்கா வந்து இந்த B two Bomberஐ வச்சு எந்த நாடெல்லாம் அட்டாக் பண்ணுச்சுன்னு சொல்லி பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு இது வந்து ஆப்கானிஸ்தானை போய் அடிச்சிருக்கு இந்த B two Bomber. ரெண்டாயிரத்தி மூணுல வந்து இது வந்து ஈராக்கை போய் அடிச்சிருக்கு. அப்ப பார்த்துடுங்க, ஈராக்குக்குள்ள இறங்கி அடிச்சது இந்த B two Bomber. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல லிபியால போய் அட்டாக் பண்ணிருக்கு. வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏமன்ல போயிருக்கு. இப்போ ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்த நாடு அடிச்சுன்னா இப்ப வந்து ஈரானை போய் அடிச்சிச்சு. ஈரான்ல போய் குண்டு போட்டு வந்து இந்த B two Bomber இப்படி சக்தி வாய்ந்ததா இருக்கனால இது எப்ப வருதுன்னே தெரியாது. வந்து குண்டு போட்டுட்டு போன பிறகுதான் தெரியும் இங்க B two Bomber வந்திருக்குன்ட்டு. அதனால இந்த இதை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. B two Bomber வரதை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது ரேடார்ல சிக்காது, ஃபுல் ஸ்டெல்த்ல உள்ளது. அதனாலே நிறைய நாடுகள் வந்து அமெரிக்காவை பார்த்து பயறதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். அவங்க B two கொண்டு போய் வந்துட்டா கண்டுபிடிக்க முடியாது. உண்மையை சொல்லணும், அதுதான் உண்மை, நிஜமே அதுதான். எல்லா நினைச்சுக்கும் அமெரிக்கா வந்து ரொம்ப இப்போ ரொம்ப டவுன்ல இருக்கு அப்படிலாம் கிடையாது. B two Bomberஐ கொண்டு வந்தா முடிஞ்சு, எந்த நாடால ரேடார்ல மாட்டவே செய்யாது. இதை அடிக்க ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஹைட்டாகவும் பறக்கும். அவ்வளவுக்கு சக்தி வாய்ந்த அமெரிக்காவோட முக்கியமான ஒரு போர் விமானம் என்னன்னா இம்பார்ட்டன்ட் அசெட் இதுதான். இது இருக்கனால தான் அமெரிக்காவுக்கு ஒரு பேரே இருக்கு, அதுதான் B two Bomber. இந்த B two Bomberஉடைய விங்ஸ், அந்த ரெக்கையோட மீட்டர் எவ்வளவுன்னா ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் பார்த்துடுங்க. அது மட்டும் இல்ல, இதோட நீளம் எவ்வளவுன்னா இருபத்தோரு மீட்டர் நீளம் கொண்டது இந்த B two Bomber. அதுக்கப்புறம் இதோட வெயிட் என்னதுன்னா எழுபது டன். நான் சொன்னேன் தெரியுமா முதல்ல, ஒரு மலை வந்தா எப்படி இருக்கும், எழுபது டன் ஒரு மலை வந்து நம்ம மேல பறந்த மாதிரி இருக்கும். அவ்வளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த B two Bomber. இந்த B two Bomberல நம்ம வந்து ஒருக்கா ஃபியூல் ஃபில் பண்ணிட்டு இந்த B two Bomber எடுத்துட்டு போனா எவ்வளவு கிலோமீட்டர் எடுத்துட்டு போக முடியும்னா பதினொன்னாயிரம் கிலோமீட்டர் வரை இதால டிராவல் பண்ண முடியும். அப்ப பாத்துங்க, ஒருக்கா ஃபியூல் பண்ணா பதினொன்னாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு செல்லக்கூடிய வல்லமை கொண்டது இந்த B two Bomber. ஆனா இதுல என்ன தெரியுமா ஒரு விஷயம், பெரிய காமெடி என்னதுன்னா இதுல ரெண்டே ரெண்டு பேர்கள் தான் இருக்க முடியும், பத்து பதினஞ்சு எல்லாம் இருக்க முடியாது, வெறும் ரெண்டே ரெண்டு வீரர்கள் மட்டும் தான் இருக்க முடியும். இந்த B two Bomberால் நம்ம எதெல்லாம் கொண்டு போக முடியும், ஒரு பதினெட்டாயிரம் கிலோகிராம் இது என்னது வெடி மருந்து வரை இதுல வச்சு கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்லை, இதுல வந்து நியூக்ளியர் கேப்பபிலிட்டி கூடிய பாம்ஸ் வரை கொண்டு போக முடியும். அமெரிக்காலே பிக்கஸ்ட் இதுனா பி சிக்ஸ்டி ஒன் பாம்பை கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்லை, பி எயிட்டி த்ரீ அதை வரை கொண்டு போக முடியும். பங்கர் பஸ்டர் இப்போ ரீசெண்டாக நம்ம ஈரான்ல போட்டது என்ன தெரியுமா, பங்கர் பஸ்டர். ஈரான்ல இருக்கிற அந்த படத்தெல்லாம் எப்படி இருக்கும்னா, ஐ மீன் அந்த நியூக்ளியர் சைட்லாம் எப்படி இருக்கும்னா ஃபுல்லா மலைகள் இருக்கும். அதனால வந்து பங்கர் பஸ்டர்னா என்ன பண்ணுன்னா, அந்த பாம்பை போட்டுட்டா அது தொலைச்சி உள்ள போய் அடிக்கும். அது தொலைச்சிட்டு உள்ள போன நேரம் உள்ள இருக்கிற நியூக்ளியர் சைட் எல்லாம் டேமேஜ் ஆயிரும். அதனாலதான் இந்த இந்த நியூக்ளியர் இதுல அடிக்கிறதுக்கு பங்கர் பஸ்டரை கொண்டு போனாங்க. இந்த அமெரிக்கா பி டூல வச்சு கொண்டு போச்சு. பாத்துடுங்க, அப்ப எவ்வளவு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் அசெட் இந்த அமெரிக்கா கிட்ட இருக்குன்ட்டு. எந்த நாடு கிட்ட இது மாதிரி இல்ல. ரஷ்யா கிட்ட இருக்கு டியூ ஒன் சிக்ஸ்டின்னு ஒன்று இருக்கு. இந்த டியூ ஒன் சிக்ஸ்டி பத்தி உங்களுக்கு பார்க்கணும், நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதுல டியூ ஒன் சிக்ஸ்டி பத்தி போட்டிருக்கேன் தெளிவான. அதுவும் நல்ல நல்ல மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பாம்பர் விமானம் தான். அதை இந்தியா வாங்குறதுக்கு ஒரு டீல் போடுற மாதிரி இருக்கு. அந்த வீடியோலாம் தெளிவா சொல்லியிருக்கேன், நீங்க அதுல பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு கொஞ்சம் இந்த வீடியோ போட்டிருக்கிறதுக்கு எனக்கு தெரியும், நான் எப்படி வீடியோ பண்ணிருக்கேன், இது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க எனக்காக நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு தெரியும் இந்த வீடியோ எப்படி இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவு கொடுங்க. அப்பதான் இது மாதிரிப்பட்ட வீடியோஸ் போட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். Bye guys.